புதிய ஆண்டுக்கு நல்வாழ்த்துகள். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரப்போகிறது? வேலை, பணம், காதல், ஆரோக்கியம் எல்லாவற்றிலும் முக்கியமான முன்னேற்றங்களை இப்போது பார்க்கலாம். மேஷம், புதிய தொடக்கங்கள். வேலை மாற்றம் சாதகமாக இருக்கும். பணவரவில் உயர்வு. கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். ரிஷபம், நிலையான வளர்ச்சி. வீடு அல்லது சொத்து தொடர்பான நல்ல செய்திகள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம், புதிய வாய்ப்புகள், புதிய சேர்த்தல்கள். பயண வாய்ப்பு உண்டு. நண்பர்களால் ஆதரவு அதிகம். கடகம், குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலைப்பளு கூடும். ஒழுங்கான திட்டமிடல் வெற்றியை தரும். சிம்மம், புகழ், பதவி உயர்வு சாத்தியம். திடீர் செலவுகளை குறைக்கவும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி. கன்னி, சிறிய முயற்சிக்கும் பெரிய பலன். பழைய பிரச்சினைகளுக்கு தீர்வு. ஆரோக்கியம் மேம்படும். துலாம், பணம் வரவு செலவு சமநிலை தேவை. இணை தொழிலில் முன்னேற்றம். தாமதமான காரியங்கள் நிறைவேறும். விருச்சிகம், வெற்றி உங்களதே. போட்டிகளில் சாதனை. மறைமுக எதிர்ப்புகளை அவமதிக்கவும். தனுசு, கல்வி, வெளிநாட்டு வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தில் நல்ல செய்தி. மன அழுத்தம் குறையும். மகரம், பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழிலில் பெரிய மாற்றம். பொறுமை வெற்றியை தரும். கும்பம், புதிய நண்பர்கள், புதிய வட்டாரம். தொழிலில் கூட்டாண்மை நன்மை தரும். ஆரோக்கியத்தை கவனிக்கவும். மீனம், ஆத்துமீக வளர்ச்சி. நிலம், வீடு தொடர்பான லாபம். காதல் மற்றும் திருமணத்திற்கு நல்ல ஆண்டு. இந்த ஆண்டு பலருக்கும் முன்னேற்றம், புதிய துவக்கங்கள், கற்றல் அனுபவங்களை தரும். உங்களின் நம்பிக்கை, நேர்மையான முயற்சி, பொறுமை இவைதான் உங்கள் அதிர்ஷ்டம். எல்லோருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.